ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீ ஒன்றும் கடவுள்லாம் வந்து கிடையாது, ரொம்ப ஓவராக பில்டப் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஜானி பேர்ஸ்டோ பார்த்தீங்கன்னா நம்ம கிங் கோலி வந்து இன்சல்ட் பண்ணுற மாதிரி வந்து அஹ், பேசியிருப்பாருங்க. சின்னசாமி ஸ்டேடியத்தில் பஞ்சாபுக்கும் ஆர்சிபிக்கும் இடையே நடந்த கேமில் பார்த்தீங்கன்னா virat kohli வந்து ஒன் மேன் ஷோ வந்து காமிச்சிருப்பார். என்ன வந்து ஒரு செஞ்சுரி போட்டிருந்தாரு அப்படின்னா இன்னும் வேறு லெவலில் வந்து இருந்திருக்கும். நாற்பத்தி ஒன்பது பந்தில் எழுபத்தி ஏழு ரன், பதினோரு ஃபோரு, ரெண்டு சிக்ஸ்ன்னு வந்து அடிச்சிருப்பார். அதுவும் ஹர்ஷல் பட்டேல் ஓவரில் தான் பிரித்து எடுத்திருப்பார். ஹர்ஷல் பட்டேல் வந்து ரொம்ப வருஷம் ஆர்சிபியில் வந்து ஆடினார். அதனால் வந்து நெட்ஸில் வந்து ஹர்ஷல் பட்டேல் பந்தை அதிகமாக வந்து virat kohli ஃபேஸ் பண்ண காரணத்தினால அவரை வந்து டார்கெட் பண்ணி வந்து அடித்தார் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். கடைசியில் வந்து ஹர்ஷல் பட்டேல் வந்து அஹ், அந்த ஒரு பேட்டில் வந்து ஜெயிச்சும் இருப்பார். virat kohliக்கு ஏற்ற மாதிரி ஃபீல்ட் செட்டப் வந்து வச்சு virat kohli அவுட்டும் வந்து ஆக்குனார் ஹர்ஷல் பட்டேல். ஸோ ஒரு ஒன் மேன் ஷோ காமிச்சிட்டு ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா virat kohli செம அதிரடி காமிச்சிட்டு வந்து போயிருக்காரு. இப்போதைக்கு வந்து ஆரஞ்சு கேப் வந்து virat kohli கிட்ட தான் வந்து இருக்குது. இது ஒரு புறம் இருக்குது. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் வந்து சின்னசாமி ஸ்டேடியத்தில் வந்து நடக்குது. அப்போ அங்கே முழுக்கவே வந்து R C B fans, virat kohli fans தான் பெரும்பாலான பேர் வந்து இருப்பாங்க. அப்போ virat kohli வந்து இந்த மாதிரி ஆடுறாரு அப்படின்னா ரசிகர்கள் எப்படியாச்சும் வந்து செக்யூரிட்டி கண்ணில் மண்ணை தூவிட்டு கிரவுண்டுக்குள்ளே ஏறி குதிச்சு virat kohli காலில் விழுகிறது, அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது, ஹக் பண்ணுறது, இந்த மாதிரி செயல்கள்லாம் வந்து ஈடுபடுவாங்க. அந்த மாதிரி தான் ரசிகர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி கார்டெலாம் வந்து ஏமாற்றிட்டு உள்ளே வந்து virat kohli காலில் விழுந்திருப்பார். அதுக்கப்புறம் எப்படியோ செக்யூரிட்டி வந்து அந்த ஃபேனை வந்து அழைச்சிட்டு போயிருப்பாங்க. இது நடந்துட்டு இருந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபேனை கூட்டிகிட்டு போகிறப்ப பேர்ஸ்டோ வந்து பக்கத்தில் வந்து இவனும் பெரிய கடவுளாம் இல்லையே, ஏன் ரொம்ப ஓவராக பில்டப் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பேர்ஸ்டோ வந்து virat kohliயை பார்த்து வந்து சொல்லியிருப்பார். பட் கோலி வந்து பெருசாக இதை வந்து கண்டுக்கல. பட் பேர்ஸ்டோலாம் வந்து கோலி மேலே ஒரு காண்டு வந்து எப்போதுமே வந்து இருக்கும் பேர்ஸ்டோக்கெல்லாம். அதை வந்து இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பேர்ஸ்டோ வந்து ரொம்ப ஒரு கீழ்த்தரமாக வந்து கோலி முன்னாடியே வந்து இந்த மாதிரி வந்து பேசியிருப்பார். நன்றி.